ஹாய், எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். என்னை சப்போர்ட் பண்ணுற என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு லைக் பண்ணுற மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கலாம், வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டலாம். கடுகு நல்லா பொரியுது. வெந்தயமும் சீரகம் போட்டலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. நல்லா பொரிச்ச பிறகு தான் வெங்காயத்தை போடணும். நான் மசாலா எல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இதில் என்னென்ன அரைச்சி வச்சுக்கிறேன்னா, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். நம்ம வதக்கியோடு இது மாதிரி அரைச்சி வச்சோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. மசாலா போட்டுக்கலாம். அதாவது குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவையான புளியை கரைச்சி ஊற்றிடலாம். நல்லா மைய கரைச்சிக்கோங்க. புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு குழம்பு நல்லா நல்லா கொதிச்ச பிறகு மீனை போட்டுடலாம். வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். மீனை போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். மீன் அப்படியே உடஞ்சிரும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மீன் நல்லா கொதிச்சிச்சு. மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதா பார்த்துங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்கு. நம்ம எண்ணெயில் வதக்கி வெங்காயம் தக்காளி போடுறதோட இது மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக போட்டோம்னா குழம்பு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் உடையில பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். ஓகே, பாய். என் தம்பி தங்கச்சிகளே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, வாங்க சாப்பிடலாம். ஓகே, பாய்.